தமிழ்நாட்டின் மதிப்புமிகு ஐயா வைகுண்ட சுவாமிகள் குறித்து தவறான மொழிபெயர்ப்பு இடம்பெற்றதால் பெரும் சர்ச்சை எழுந்துள்ளது. இதுகுறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய இளநிலை உதவி வரைவாளர் பணிக்கான போட்டித் தேர்வில் ஐயா வைகுண்ட சுவாமிகள் பற்றிய கேள்வி ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதில் அவர் குறித்த விருப்ப தெரிவுகளில் ஒன்று முடிசூடும் பெருமாள் மற்றும் முத்துக்குடி என்று அழைக்கப்பட்டார் என குறிப்பிடப்பட்டது. ஆனால் இதன் ஆங்கில மொழிபெயர்ப்பில் முடிசூடும் பெருமாள் என்பதற்கு விஷ்ணு வித் எ குரோன் என்று மொழிபெயர்க்க வேண்டிய இடத்தில் தவறாக the god of hair cutting என்று எழுதியிருந்தனர். இந்த தவறான மொழிபெயர்ப்பு ஐயா வழியை பின்பற்றுபவர்களின் மத உணர்ச்சிகளை கடுமையாக புண்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு வெளியிட்டுள்ள அன்புமணி, ஐயா வழி என்ற புதிய கோட்பாட்டை உருவாக்கிய சாமித்தோப்பு ஐயா வைகுண்டரை டிஎன்பிஎஸ்சி தேர்வு கேள்வியில் முடிவெட்டும் கடவுள் என குறிப்பிடுவது கண்டிக்கத்தக்கது. இது அலட்சியமான அணுகுமுறை என கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் மாநிலத்தின் முக்கியமான அரசு பணியாளர் தேர்வுகளை நடத்தும் டிஎன்பிஎஸ்சி ஒரு எளிய சொல்லையே சரியாக மொழிபெயர்க்க முடியாத நிலையில் இருப்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. ஐயா வைகுண்ட சுவாமிகள் மீது மரியாதை இல்லாத வகையில் நடந்த இந்த பிழைக்கு டிஎன்பிஎஸ்சி அதிகாரப்பூர்வமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். மேலும் அந்த வினாவால் போட்டித் தேர்வில் மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதால் அந்த கேள்விக்கான மதிப்பெண் அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஐயா வைகுண்டர் தென் தமிழ்நாட்டில் மத சார்பற்ற சமத்துவ சிந்தனையை பரப்பியவர். அவர் முடிசூடும் பெருமாள் என்று பின்பற்றவர்கள் மரியாதையுடன் அழைத்து வந்துள்ளனர். ஆனால் அதை முடிவெட்டும் கடவுள் என்று மொழிபெயர்த்தது அவரின் பெருமையை மட்டுமல்லாமல் அவரது வழியை பின்பற்றும் பல ஆயிரக்கணக்கான பக்தர்களின் உணர்வுகளையும் புண்படுத்தியுள்ளது. ஒரு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வில் இத்தகைய தவறுகள் இடம்பெறுவது மிகவும் கவலைக்குரியது. மாணவர்கள் மட்டுமல்லாமல் மக்களின் மத உணர்வுகளையும் மதித்து கவனமாக வினாத்தாள்கள் தயார் செய்யப்பட வேண்டும். இந்த சர்ச்சையை தீர்க்க டிஎன்பிஎஸ்சி விரைவில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கோரிக்கை பல்வேறு தரப்பினரிடமிருந்து எழுந்து வருகிறது. டிஎன்பிஎஸ்சி நிர்வாகத்தின் இந்த செயலால் தேர்வு தாள் தயாரிக்கும் பணியில் குளறுபடி இருப்பதாக பலரும் விமர்சிக்க தொடங்கிவிட்டனர். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.